ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சுவையான சிக்கன் வறுவல் செய்யலாம் வாங்க. இது வரைக்கும் நான் சிக்கன் வறுவல் செஞ்சு உங்களுக்கு வீடியோ போட்டதில்லை. இது போல் நீங்கள் செய்யுங்க, செம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மிளகும் சேர்த்துருக்கேன், நல்லா சுவையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடுகு போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், வெங்காயம் ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரொம்ப கருகாமல் பார்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு வாசனை எல்லாம் வரும், நல்லாயிருக்கும். இது போல் செய்யுங்க, செம்மையாக இருக்கும். தவறாமல் இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சி பேஸ்ட்டு போட்டுட்டேன். கலந்து விட்டுக்குவோம். இப்போது சிக்கனை வந்து வேக வச்சு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் உப்பு, சால்ட்டு, மஞ்சத்தூள் இது வரைக்கும் தான் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் கொட்டிக்கிட்டோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டே வேக வச்சிட்டோம். இதுக்கு மேலே இதை கொதிக்க வைக்கணும், வேக வைக்கணும், இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த மிளகா எருப்பு கொஞ்சம் அடங்கட்டும்ன்ட்டு அது வரைக்கும் தான். கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, தனியாக வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ கொட்டினோம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். பாருங்கள், இப்படி செய்யுங்க. மிளகும் போட்டிருக்கேன் இதில். இந்த மழை காலத்துக்கு மிளகு போட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லது, அதனால் மிளகும் போட்டிருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எண்ணெய் நடுவில் தனியாக பிரிஞ்சு வரணும். அப்படி வந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காட்டினேன் பார்த்தீங்களா, கையை காட்டி அந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடி மட்டும் பிடிக்காமல் வச்சுக்கணும். அடி பிடிச்சிச்சினாவே டேஸ்ட்டு மாறிடும். கொஞ்ச நேரம் விட்டால் அடி பிடிக்குது கொஞ்சம் லைட்டாக, அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தழை தூவிட்டு செம்மையான சூப்பரான சுவையான சிக்கன் வறுவல் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஈரல் வறுவல் வாங்க. தப்பாக சொல்லிடுறேன், சாரி. சிக்கன் வறுவல் வாங்க சாப்பிட்லாம். இது வரைக்கும் சிக்கன் சேர்வை தான் செஞ்சுருக்கேன். இப்போ தான் செஞ்சுருக்கேன் சிக்கன் வறுவல். தவறாமல் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக்.